என்ன பாடுபடுத்துக, என்ன அடிச்சு அடிச்சு கொல்ல பாக்க, அப்படிதானே? உனக்கு நான் இங்க இருக்கதே பிடிக்கல, அப்படிதானம்மா? ஏடி, ஏடி, நான் இன்னைக்கு எப்படி மண்ணோடி மண்ணா போக போறேன்னு நினைக்கேன். என்ன கொன்னுறாத. சொல்லுடி, எவன் மட்டி உன்னை லவ் பண்ணுதா? ஆ? ஒரு ஆம்பளை பையன்கிட்ட போன்ல பேசிட்டு இருக்க. அன்னைக்கு வீட்டுக்கு ரெண்டு பையன் வந்தாலும்ல, அவனோ தானே டி, அவனோ தானே டி? எம்மா, நான் என்ன சொல்ல வரேன்னு கொஞ்சம் கேளுமா, அதுக்கப்புறம் நீ என்ன ஏசுமா. ஏடி, நீ என்ன டி சொல்ல போற? நீ என்ன கேவலப்படுத்தி நடு ரோட்ல நிப்பாட்ட போற, அப்படிதானே? ஆ? எம்மா, நீ இவ்வளவு நேரம் என்ன தூக்கி போட்டு அடிச்சதுக்கு அப்புறமா நான் பொறுமையா இருக்கேன் பாத்துக்கோ. எம்மா, அந்த மாப்பிள, எம்மா, அவரு வேற ஆளு கூட பேசிட்டு இருக்காரு அம்மா போன்ல. ஏட்டி, அவன் எவன் கூட பேசினா உனக்கு என்ன டி? ஏட்டி, சொன்னவன் உன்னை லவ் பண்ணுதான்னு சொல்லுத. அப்ப அவன் எவ்வளவு பொய் சொல்லுவான்? இங்கேரு, இந்த உன் வயசெல்லாம் தாண்டி தான் நான் வந்திருக்கேன். இந்த ஒரு மாதிரிப்பட்ட சோழியை என்கிட்ட காட்டுன்னு வை, சங்கம் அறுத்து போடுவேன் அறுத்து. உள்ள போட்டி நீ, நீ உள்ள போட்டி. மவள, இங்கே இருக்கும், கொலையை நடத்தி போடுவேன். உள்ள போட்டி நீ. எல்லா தப்பும் ஒரு ஆளு பண்ணுவா, நீ என்ன போட்டு அடிக்க? உண்மையை சொன்னா இப்படி பண்ணுத. உனக்கு எப்படியோ என்ன கல்யாணம் பண்ணி தள்ளி விட்டுட்டா போதும், அப்படிதானே? தள்ளி விடுவாவ, தள்ளி. மரியாதைக்கு இருந்துக்கோ, மரியாதைக்கு. அப்பா வரட்டும், நான் அப்பாட்டே சொல்லிக்கிறதே. உங்க அப்பாட்ட சொல்லு, நீ உங்க அப்பாட்ட சொல்லு. இப்படியே என்ன ஒருத்தன் லவ் பண்ணுதான், அவன் போன போட்டு இப்படி மாப்பிள்ளைய குறை சொன்னான்னு சொல்லு. லவ் பண்ண உனக்கு இல்லாம ஆக்கிடுவார் அவர், இல்லாம. நிம்மதியா இருக்க விடுதுவளா பச்சி. இவ என்னத்த சொல்லிட்டு கிடக்கா? மாப்பிள்ளைய பத்தி சொல்லதை நினைச்சு நான் வருத்தப்படவா, இல்ல எவனோ ஒருத்தன் லவ் லவ்னு பின்னாடி திரியானா அதை நினைச்சு வருத்தப்படவா? என்ன செய்யன்னு தெரியலையே. ஆச்சியும் வள்ளியும் வரட்டு, அவியல்கிட்ட கேட்டா எல்லாம் தெரிஞ்சிடும். கடவுளே, என்னை எப்படியாவது காப்பாத்தி இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சிரு ஐயா. ஒருவேளை இவ சொல்லுக மாதிரி மாப்பிள்ளை வேற எவ கூடயும் பேசிட்டு இருந்தாருன்னா என்ன பண்ணதுக்கு? எவ்வளவு ரூபா கடத்தை வாங்கி ஒன்னொன்னா பண்ணிட்டு இருக்கேன். அப்படி ஏதாவது நடந்துன்னா உயிரோடையே இருக்க கூடாது இந்த உலகத்துல. எந்த சாமியை போய் நான் கும்பிடுவேன்? இவன் வேற எவனோ வருது, பின்னாடி வர பின்னாடி வராங்க. அதை நான் யாருக்கிட்ட போய் சொல்லி அழுவேன்? அந்த மனுஷன் எங்க போய் தொலைச்சாரு? இவருக்கு வீட்டுல நடக்க பிரச்சனையே தெரியாண்டா. வேலை வேலைன்னு வேலையே பார்த்துட்டு கிடக்கட்டும். போனை போட்டு பாப்போமா? வள்ளி போன் எடுக்க மாட்டா. இந்த ஆச்சிக்கு ஒரு போனை போட்டு பார்ப்போம். கடவுளே, இவ ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்து ஆறுதலா நாலு வார்த்தை சொன்னாதான் எனக்கு ஆறுதலா இருக்கும். எம்மா, நெஞ்சு வலி வந்து செத்து போயிரும் போல இருக்கம்மா, அந்த கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறதுக்கு முன்னாடி.
ஐயையே, ஏட்டி அக்கா.
யாமட்டி? ஏன்?
ஏட்டி, எதுக்கு அழுதுட்டு இருக்க? அங்க அம்மா ஒரு பக்கம் மூஞ்ச தூக்கி வச்சிட்டு இருக்கா. என்ன என்னன்னு கேட்டா ஏசி விட்டுட்டா, அதான் உள்ள வந்தேன். ஏன்?
ஏட்டி தங்கச்சி.
என்னட்டி பைத்தியக்காரி, அம்மா அடிச்சாளா? அம்மா எதுக்கு மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கா? ரெண்டு பேரும் சண்டை போட்டேலோ? ஏமட்டி, என்னத்தையும் சொல்லி தொலையேன்.
ஏடி, எனக்கு பார்த்துருக்க மாப்பிள்ளை வேற ஏதோ பொம்பளை கூட பேசிட்டு இருக்காரா ஏட்டி.
என்ன இட்டி சொல்லுத பைத்தியார நாய? எங்க நீ பாத்தியா அவர் பேசுகுத?
இல்ல இல்லடி, அந்த சுரேஷ் பையன் இருக்காவலடி, இந்த பையன் நேரா மாப்பிள்ளை வீட்டுக்கே போய் பேச போறேன்னு சொல்லிட்டு போனானா. அங்க போகும்போது அந்த மாப்பிள்ளை போன்ல வேற யார்கிட்டயோ பேசிட்டு இருந்தாடி. ஆனா அந்த பையன் என்கிட்ட போன் போட்டு சொன்னானா, நான் அம்மிட்ட போய் சொன்னேனா, அம்மா உன்னையுமே நம்பாம நான் அடி அடின்னு போட்டு தூக்கி போட்டு மிதிச்சுட்டாண்டி.
ஏட்டி பைத்தியக்கார நாயே, ஏட்டி அந்த பையனே உன் பின்னாடி சுத்துக்கான். அவன் பொய் தான் மட்டும் சொல்லுவான். கிறுக்கி அவன் சொல்லுகான்னு சொல்லி நீ அம்மிட்ட போய் சொல்லியிருக்க பாரு, பைத்தியக்கார நாயே. ஏட்டி அட கோம்ப, அவன் இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிப்பாட்டிடலான்னு சொல்லி உன்னிட்ட அப்படி சொல்லியிருப்பான். கிறுக்கி மாதிரி அம்மா கிட்ட போய் சொல்லி நீ அடி வாங்கிட்டு இருந்திருக்கியாங்கும்.
இல்லடி, உண்மையாட்டு தான் மட்டும் சொன்னா. எனக்கு அவன் சொல்லும் போதே தெரிஞ்சு உண்மையாட்டு தான் மட்டும் சொன்னா. எனக்கு இந்த சுரேஷ் பையனு வேண்டாம், ஒரு பையனு வேண்டாம். ஆனா இந்த கல்யாணம் நடந்துச்சுன்னா அப்ப அக்காக்கு நிலைமைய நினைச்சு பாருடி நீ.
ஏட்டி கோம்ப, அது எப்படி டி உன்னையும் விசாரிக்கவன் யார்கிட்ட கெட்டி கொடுப்பா? நீ கொஞ்சம் பேசாம இரு, என்ன நடக்குன்னு பார்ப்போம். கொஞ்ச நேரம் வாயை மூட்டி இருந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்காத. அங்கே அம்மா ஒரு பக்கம் இருந்து போனில் என்னத்தையோ கிடந்து சவுண்டு போட்டுட்டு கிடக்கா. நீ சும்மா இரு, சண்டை இழுத்து விடாத டி. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு, 2-3 மாதம் தான் இருக்கு. இட்டி நல்ல மாப்பிள்ளை வந்துட்டு அவரை பார்க்கறதுக்கு கொஞ்சம் வயசான ஆள் மாதிரி இருக்காரு, ஆனால் நல்ல மாப்பிள்ளை தான் முட்டி.
நீ போய முடி சவத்து நாயே, நீ போட்டி எங்க வெளியே எரும மாடு. நீ எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு பார்த்தா அந்த சம்மந்தமே இல்லாம அந்த மாப்பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ண, நீ போட்டி வெளியே.
கிறுக்கியா இருப்ப போல கிறுக்கு நாயி. ஏட்டி போன்ல நீ அவர்கிட்ட பேச ஆரம்பிட்டி எல்லாம் சரியாகும். நீ ஒரு ஆளுன்னு வந்தம் பாரு, என்ன சொல்லணும். டிவி பார்க்க போற வாரேன்னா வந்து உட்காந்து டிவியை பாரு.
ஆமா சம்மந்தி, இல்ல எனக்கு இது வந்தாவி எல்லாம் முறுக்கு அதிரசம்லாம் கொடுத்து விட்டேன். இது ஆளு கிளம்பிட்டாங்கன்னு கேட்கதான் போன் பண்ண எடுக்கல யாரும் ரெண்டு பேரும், அதுக்கு தான் உங்களுக்கு போன் போட்டேன். அப்படியே அப்பமே கிளம்பி. சரி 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 சரி, நான் சொல்ல சொல்ல அவைய கேட்கவே இல்லை, கிளம்பிட்டாவ. ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு போயிருந்திருக்கலாம். சாப்பாடு என்ன சாப்பாடு, கல்யாணம் முடிஞ்சா நாங்க அங்க வந்து விருந்தே தின்னுருதோம். இதுல என்ன இருக்கு? நான் அதை கேட்க தான் போன போட்டேன். அப்போ நான் வைக்கட்டுமா? ஆ சரி சரி சரி. ஆமா விருந்து என்ன விருந்து, எப்பவுமே இங்கேயே வந்து இருங்க, தங்கம் போல நாங்க பாத்துக்கிடுதா. ஆ சரி வைக்க என்ன, அப்போ இன்னொரு நாள் பண்ணுதே. மாப்பிள்ளை விட்டாலும் நல்லா தான் பேசுதாவ. இந்த பிள்ளை சொல்லுற மாதிரி ஒரு இது மூஞ்சில தெரியல, பேச்சுல புரியல. பின்ன என்னத்துக்கு எந்த கூறுகட்ட பையன் இவக்கு போன போட்டா இன்னைக்கு ஆச்சி வரட்டு கூட்டிட்டு போய் அவனுக்கு கெட்டி வச்சு நாலு நாள் குத்து கொடுத்தாதான் சரி வருவான். இது என்ன தேவையில்லாத வேலை? லவ் பண்ணுங்கம்னா பண்ணி தொலைஞ்சிட்டு போய் தொலை வேண்டியதுதானே. பிள்ளைக்கு கல்யாணத்துக்கு இடையில வந்து குறுக்க வந்து நின்னுக்கிட்டு குடஞ்சிட்டு கிடக்காம அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருப்பான். அவ அம்மா யாருன்னு கேட்டுன்னு வீட்டுல போய் ஒரு குளவத்தை இழுத்து விடாம இருக்கணும் பாரு. வரட்டு இன்னைக்கு ஆச்சியும் வள்ளியும். இது ஒரு போன போட்டா எடுக்கவும் மாட்டேங்குவா. இந்த வள்ளி ஆச்சிக்கு இதே ஒரு வேலையா போச்சு. ஒரு 40 தடவை போன போடணும். போனை எடுத்து என்ன ஏது எங்க வந்துட்டு இருக்கேன்னு சொல்லுதாவளா?
எடி போமாட்டி, பத்து நாள் வேற போன போட்டுட்டே இருக்காட்டி. அவள்கிட்ட போய் என்னன்னு சொல்லி தொலையனே தெரிய மாட்டேங்குது. சவத்துல இப்படி ஒரு நிலைமை வர மாட்டி. ஆ சரி நீ வா, முதல்ல வீட்டுக்கு போவோம்.
யாச்சி போறதெல்லாம் சரிதான், என்ன ஏதுன்னு யோசிச்சுட்டு போவோம். அங்க போய் நின்று உளத்திக்கிட்டு குழப்பிக்கிட்டு வீட்டுல சண்டை இழுத்துடக்கூடாது.
ஏடி முதல்ல இந்த விஷயத்தை அவள்கிட்ட சொல்லணுமா வேண்டாமா? நீ சொல்லு, நீ என்ன நினைக்க?
சொல்லணும் தான் அந்த. ஆனா மாப்பிள்ளை உண்மையிலேயே ஒரு பொம்பளைட்டு தான் பேசுகிறாரு, நமக்கு தெரியாதுல்ல. அதான் ஒருவேளை அது பொம்பளை இல்லாம ஆம்பளையா இருந்தா என்ன செய்யுதுக்கு?
ஏடி, ஆம்பளை ஆம்பளைகிட்ட இப்ப பேசுவாள் டி. சீ, சவத்துல. சரி, அது அந்த கதையை விடு. ஏடி, யார்கிட்ட பேசினா என்ன? நடக்காது நடக்காதுன்னு அடிச்சு சொல்லுகாரு. அப்ப அவர் மனசுல வேற எனக்கு இருக்குன்னு தானே அர்த்தம். இப்ப சொல்லுவோம், வா போவோம்.
அதுவும் சரிதான். ஆம்பளைகிட்டேயா இருந்தாலுமே இப்படி பேசுகிறது தப்பு தானே. இவர் நல்லவரா கெட்டவரா? ஐயோ, சரி நம்ம போய் சொல்லிடுவோம். அப்புறம் நாளாப்புல நமக்கு விஷயம் தெரிஞ்சு அது இது ஏதாவது ஆயிராம வாங்காச்சி சொல்லிடுவோம். பாவம் சின்ன பிள்ளை வாழ்க்கை. சொல்லிடுவோம் சொல்லிடுவோம், நான் முடிவா இருக்கேன், சொல்லிடுவோம்.
ஹலோ எம்மா, போன எடுத்துக்கலாமா ஆத்தா? எங்க ஆச்சி வாரியோ? ஒரு போன போட்டா என்னன்னு எடுத்து பேச மாட்டேலா? சவத்தை எங்கே உளுந்து கிடந்திருந்தா கூட போன எடுத்து பேச மாட்டியா போல இருக்குவே.
அது அது இந்த பக்கம். ஏடி, ஒரே காலு கடுப்புட்டி, அதான் வந்து உட்கார்ந்தோம். ரெண்டு பேரும் மரத்தடியில் அசந்து உறங்கிட்டோம் முஜி.
ரொம்ப நல்லது. ஒரு இடத்துக்கு போனா இப்படியே போய் அசந்து உறங்கிட்டேவளா. இப்ப எங்க இருக்குது ஆச்சி? வாங்க, அந்த வீட்டுக்கு வாங்க ரெண்டு பேரும். ஒரு பாட்டு சொல்லணும் ஆச்சி.
பாடு சொல்லணும், பாடு. ஏட்டி, என்ன பாடுடி?
யாச்சி, நாங்களும் ஒரு பாடு சொல்லணும்னு சொல்லுங்க. ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம், அதை சொல்லணும்னு சொல்லுங்க.
நீங்க வாங்க, வீட்டுக்கு வாங்க ஆச்சி. இன்னைக்கு ஒரு பெரிய கொலவாதமே நடக்க போகுது. போன்ல சொன்னா ஒண்ணும் புரியாது. நீங்க வாங்க நேர்ல. அதை விசாரிக்க தான் எப்ப வருவியா எப்ப வருவியன்னு காத்துக்கிட்டே இருக்க ஆள் வேலை காணும்.
இருட்டி நீ. ஏடி, என்ன பாடுடி, என்ன விஷயமட்டி? போன சொல்லி கேட்டு மண்டை பிடிச்சி செத்துக்கிட்டு போயிடுவேன் ஆச்சி வர இல்லையா? என்னடி? சரி, நீ போன வை, என்ன ஓடி வந்துருக்கோம். போனவை போனவை.
ஆ ஆ ஆ சீக்கிரம் வாங்க ஆச்சி.
ஏடி வள்ளி, சீக்கிரம் வாட்டி. அவ எனக்கே சொல்லணுமா முட்டி, எனக்கே பாடு சொல்லணுமா? நீ வாயேன் சீக்கிரத்துல கிளம்பி. ஏடி, சவர் ரெண்டு ஒரே கதையா இருந்தா என்னடி எதுக்கு? பரவாயில்ல, என்ன ஆனாலும் பரவாயில்ல, பிள்ளை வாழ்க்கை ரொம்ப முக்கியம். 10 நாள் எப்படி விஷயத்தை சொல்லிடுவோன்னா நீ வா போவோம். இப்படி ஆகி போச்சு டி. சீ, சவத்துல பாவமே பாவமுட்டி, எப்படி தான் தாங்க போறான்னு தெரியலையேடி.
ஏச்சி நீங்க சும்மா வாரையில சவுண்டு போட்டுட்டே வாங்க, ஊர்ல எல்லா கேட்டுக்கிட்டு பெரிய இதாக்கட்டும்.
அதுக்கு ஆமாட்டி ஆமாட்டி, வாயை பொச்சுக்கிட்டு வரணும். ஆனால் வாய் அளவுல இருந்து தொலைய மாட்டேக்குவா. வாயில கயிறை கட்டிட்டு தான் வரணும். வா வா, சொல்ல மாட்டேன் வா.
ஐயோ, இந்த வள்ளியும் ஆச்சியும் வரது வரைக்கும் உயிர் ஒரு மாதிரி ஆடிக்கிட்டுல இருக்குது. சீக்கிரம் வாராவலா பாரு.
சின்ன வீடா வரட்டுமா, பெரிய வீடா வரட்டுமா?
என்ன பாட்டுடி இது? சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா? இப்ப வாய் கிழிச்சு எடுத்துருவேன்.
ஐயே எம்மா, பாட்டு பாடுவதும் குத்தமா? ஆமா, எதுக்கு அந்த பிள்ளைய போட்டு இப்படி அடி அடின்னு அடிச்சிருக்க? சும்மா அவளே கல்யாணம் ஆகி இன்னும் 2 மாசத்துல வெளியில போறா. இப்படி அடிக்காதம்மா அக்காவை.
அக்காவா? அக்கா போனா செய்ய வேலையெல்லாம் ஒண்ணுக்காகாத வேலை. இவளுக்கு கல்யாணம் பேசி வச்சாச்சு. என்னட்டி பயலுள்ள கூட இவளுக்கு பேச்சு. இங்க பாரு, அம்மா அமைதியா இருக்கேன், நீங்க ரெண்டு பேரும் நினைச்சிட்டு இருக்குதியா? என் சுயரூபம் தெரிஞ்சுன்னு வை, அவன் சோத்துல உப்பு நிக்காத அந்த அளவுக்கு.
சோத்துல உப்பு நிக்காதா? இது என்னம்மா புது டைலாக்கா இருக்கு?
டயலாக்கு டயலாக்கு ரொம்ப முக்கியம். பேர் எஞ்சி போட்டி முதல்ல. மோரில முழிக்காதே ரெண்டு பேரும். போங்க அங்க தள்ளி.
ஐயா, நான் என்ன செஞ்சேன்? என்ன பிடிச்சி ஏசுக? அவ பேசுனா அவளை போய் சொல்லு.
எம்மா, நிம்மதியா இருக்க விடுதுவளா? ஒருத்திய பெத்து போட்டே அவ அப்படி இருக்கான்னு, இவளாவது ஒழுங்கா இருக்கா? இவ அவளுக்கு நாலு மடங்கு இருக்கா. ஒண்ணும் சொல்ல வழி இல்ல.
எடு வஜ்ராளி வந்துட்டா முட்டி.
யாஜி யாஜி, இந்த வீட்டுல உள்ள எல்லாரும் சேர்ந்து என்ன கொன்னுருவாவா. அவருதான் என்ன போட்டு படாத பாடு பணத்துக்காண்டி படுத்துக்காருன்னா இதுவும் அதுக்கு மிச்சம் பண்ணுங்க ஆஜி. இந்த கதையை நான் யார்கிட்ட போய் என்னன்னு சொல்லி அழுவேன்? இங்க வாங்க கொஞ்சம்.
யாம டீங்கிட்டு போகும்போது ஒழுங்கா நின்னுட்டு இருந்தா மோரையெல்லாம் வீங்கி அடிச்சு. இப்போ என்ன பிரச்சனை சொல்லு.
ஏச்சி, நம்ம சொல்ல வந்த கதையை இப்போ சொல்லாண்டா. அந்த அக்காவே ஒரு மாதிரி இருக்காவ, பேசாம இருப்போம்.
இருட்டு இருட்டு, நான் பேச்சு கொடுத்துட்டு அவள்கிட்ட. எடி, என்ன இடி நடந்து சொல்லு எனக்கு.
யாச்சி, எவனோ ஒருத்தன் மூத்தவளுக்கு போன் போட்டு சொல்லியிருக்கான், உன் மாப்பிள்ளை யார் யார் கூடயோ போன் பேசிட்டு இருக்காரு, நீ கல்யாணம் பண்ணாதன்னு சொல்லியிருக்காரு போலாச்சி. இந்த சவத்து மூஞ்சி அதை என்கிட்ட வந்து சொல்லு. கடவுளுக்கு எவ்வளவு தைரியம் தேடாமட்டி இருந்திருக்கும். இவளை நான் உயிரோட வச்சுக்கிட்டே தானே இதுக்கு காரணம்.
ஐயையே, என்னது இது? நம்ம சொல்ல வந்த கதையை வேற யாரோ சொல்லியிருக்கா. ஏச்சி, சொல்லிடாதியோ.
அப்படி ஆட்டி ஐயா, இப்ப என்ன ஆச்சுடி?
என்ன தவற நாலு அடியா கொடுத்தாங்க உட்காத்தி வச்சிருக்கேன். இவளுக்கு புத்தி மோசம் ஆச்சு. இவ எதுக்கு ஒரு பையன் போன் போட்டதுக்கு எடுக்கணும்? அப்ப இவ புத்தி மோசமா இருக்கனால தான் இவ்வளவு நடக்குது.
ஏம்மா, சவுண்டு போடாதம்மா, எல்லாருக்கும் கேக்குமா வெளியே.
நீங்க சொல்லுங்க ஆச்சி, அங்க என்ன நடந்தது? மாப்பிள்ளை வீட்டாளோட பாக்கிறதுக்கு அப்படியே இருந்து.
ஏக்கா, அது வந்து மாப்பிள்ளை வீட்டால்.
ஏடி, நீ ஆட்டி ஆச்சு எனக்கு வந்து கட்டடி சோழ பத்தி ஆச்சு தானே சொல்லுவா. நீ சும்மா கிரி, சும்மா கிரி, அமட்டி வாயிலுக்கு வந்துடும். ஏட்டி பஜ்ராளி.
யாச்சி, என்ன ஆச்சி மறைக்குதியா? நீங்க சொல்லுங்க ஆச்சி, ஏதோ மறைக்குதியா, அப்படிதானே?
ஏடி இல்லட்டி, நீ வேற ஒரு விஷர்பா. நீங்க வா, அங்கே மரத்துக்கிட்ட போவோம் வா, அங்கே உட்காந்துருந்து பேசுவோம் வா.
யாச்சி, என்னன்னு சொல்லுங்க ஆச்சி.
ஏடி சொல்லுங்க மட்டும் உங்க ஒன்றும் நடக்கலட்டி. நீ வாட்டி வள்ளி வாட்டிங்க, ஒரு முந்திரி கொட்டப்பா.
விஷயத்த சொல்ல தானே வந்தோம்.
என்ன எல்லாரும் ஒளிஞ்சு ஒளிஞ்சு போய் பேசுகா? அப்போ உண்மையிலேயே அவர் வேற யார் கூடயும் அப்படியெல்லாம் இருக்காது. அவரை பார்த்தாலே தப்பளவாய மாதிரி இருக்காரு. அவர் எப்படி இப்படியெல்லாம்? ஆ ஆ.